நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வு PGTRB exam இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய வரலாறு பாடப்பிரிவு ஆசிரியர்கள் கவனத்திற்கு நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக இந்த வரலாறு பாடப்பிரிவிற்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பள்ளி கல்வித்துறையின் சார்பாக உங்களுக்கு வெளியிட்டிருக்கக்கூடிய பாடத்திட்டத்தின் வரைவு இதுதான் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பிஜிடிஆர்பிக்கான சிலபஸ். ஸோ அந்த நியூ சிலபஸ அடிப்படையாக வைத்து உங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அந்த நியூ சிலபஸ அடிப்படையாக வைத்து இயல் ஒன்று முதல் இயல் பத்து வரை இருக்கக்கூடிய தகவல்களை முழுமையாக தொகுத்து நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் ஆனது தயார் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு பத்து யூனிட், இந்த பத்து யூனிட்டுக்கான ஸ்டடி மெட்டீரியல் ஆனது தயார் பண்ணியிருக்கோம். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த பத்து யூனிட்டை முழுமையாக உள்ளடக்கி மேஜருக்கு மட்டும், சரிங்களா, உங்களுக்கு ஹிஸ்டரி மேஜருக்கு மட்டும் ஒன் பிப்டி டெஸ்ட் நூற்றி ஐம்பது தேர்வுகள்ங்கிற கான்செப்ட்ல என்ன செஞ்சிருக்கோம், டெஸ்ட் பேஜ் ஆனது நம்ம இரண்டாவதாக ஸ்டார்ட் பண்றோம். மூன்றாவதாக பயிற்சி வகுப்பு. ஸோ இந்த மூன்று கான்செப்ட்ல வந்து உங்களுக்கு நம்ம என்ன செய்றோம், இந்த PGTRB ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு கோர்ஸ் ஆனது ஸ்டார்ட் பண்றோம். இந்த ஹிஸ்டரின்னு சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு என்னென்ன பாடங்கள் உங்களுக்கு உள்ள இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க, என்னென்ன பாடங்கள் வந்து பாத்தீங்கன்னா பழையது புதியதுங்கிறத ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம வீடியோ கொடுத்து முடிச்சிட்டோம். ஸோ நியூவா இருக்கக்கூடிய சிலபஸை முழுமையாக உள்ளடக்கி இந்த ஸ்டடி மெட்டீரியல் சொல்லி எடுத்துக்கிற பட்சத்துல நம்ம என்ன செஞ்சிருக்கிறோம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேராகிராஃபா உங்களுக்கு ஆத்தருடைய புக்கு பிஜியூஜி கண்டென்ட்ல இருந்து ஆத்தருடைய புக்ல இருந்து எடுத்திருக்கோம். ஸோ அதுல இருந்து இம்பார்ட்டன்ஸ் ஒன் லைனும் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஸோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல், அந்த மெட்டீரியல் வந்து கடைசியில நீங்க ரீட் பண்ணுவதற்கு தேவையான ஒன் லைன் சொல்லி ஒரு கான்செப்ட்ல நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ஸ்டடி மெட்டீரியல் ஆனது உருவாக்கியிருக்கோம். அது போக அந்த மெட்டீரியல் இருந்து நூற்றி ஐம்பது தேர்வுகள் பயிற்சி வகுப்பு சொல்லி இந்த கான்செப்டை உருவாக்கியிருக்கோம். இந்த வீடியோல நாம் காண இருக்கக்கூடிய பகுதி உங்களுக்கு பத்து யூனிட், யூனிட் ஒன்னுல இருந்து யூனிட் பத்து வரைக்கும் இருக்கக்கூடிய தகவல்களை முழுமையாக தொகுத்து நம்ம உருவாக்கி இருக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியலுடைய இண்டெக்ஸ் பேஜ் ஆனது எப்படி இருக்கும், உங்களுக்கு அந்த ஸ்டடி மெட்டீரியலுடைய கண்டென்ட்டை தான் இந்த வீடியோல நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போறோம். மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கண்டென்ட் மட்டுமே நாற்பத்தி இரண்டு பக்கங்களை உடையதாக நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த கண்டென்ட்டோட பிடிஎஃப் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல நான் கொடுத்துருக்கிறேன், நீங்க டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி இல்லாத பட்சத்துல சுபி குழுவினுடைய அதிகாரப்பூர்வ எண், இந்த எண்ணிற்கு வாட்ஸ்அப்ல சுபி மெட்டீரியலுடைய கண்டென்ட் வேணும்னு சொல்லி நீங்க மெசேஜ் பண்ற பட்சத்துல இந்த பிடிஎஃப் உங்களுக்கு நம்ம அனுப்பி வச்சிருவோம். ஸோ இந்த பிடிஎஃப் நீங்க முழுமையாக என்ன செஞ்சுக்கலாம், பயன்படுத்திக்கலாம். மொத்தம் பத்து யூனிட், இந்த பத்து யூனிட்டுக்கு மொத்தமாக இணைத்து நாலாயிரத்தி எண்ணூற்று ஐம்பது பக்கங்கள், சரிங்களா, பேஜ் சொல்லி பார்க்கும்போது பேஜஸ் நாலாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது பக்கங்களும் பதினோரு புக்கு, சரிங்களா, பதினோரு மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு பத்து யூனிட்டை கவர் பண்ணி பதினோரு மெட்டீரியல் ஆனது நம்ம தயார் பண்றோம். இதுல யூனிட் ஒன்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு வால்யூம் நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த யூனிட் ஒன்னோட கண்டென்ட்ல உங்களுக்கு டோட்டல் பேஜ் யூனிட் ஒண்ணுக்கு பார்த்தோம்னா ஐநூற்று எழுபத்தி நான்கு பக்கங்களானது யூனிட் ஒண்ணுக்கு இருக்கக்கூடியது. அதே மாதிரி யூனிட் இரண்டு மூன்று, இரண்டாவது புக்கு இரண்டு மூன்று. ஸோ இதை கவர் பண்ணி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இரண்டாவது மூன்றாவது யூனிட்டை கவர் பண்ணி ஒரு புக்காக நானூற்று அறுபத்தி ஒரு பக்கங்களை உடைய ரெண்டாவது புக்கு. ஸோ இந்த ஒவ்வொரு யூனிட்டோட கண்டென்ட் என்னங்கிறது இங்க இருக்க ஒன் பை ஒன்னா கடைசியில உங்களுக்கு நான் நினைச்சிடறேன் காட்டுறேன். இப்ப அந்த புக்கோட டீடைல் நான் கொடுத்துறேன். இரண்டாவது புத்தகம் unit one and two, two and three. So மூன்றாவது புத்தகம் சொல்லி பார்க்கும் பொழுது யூனிட் நான்கிற்கு இருக்கக்கூடிய புத்தகம் தான் மூன்றாவது புத்தகம், முன்னூற்றி இருபது பக்கங்களை உடையது. நான்காவது புத்தகம் யூனிட் அஞ்சுக்கானது. சோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், நானூற்றி முப்பத்தி இரண்டு பக்கங்களை உடையதாக இதை நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ யூனிட் ஆறை பொறுத்த வரைக்கும் யூனிட் ஆறை பொறுத்த வரைக்கும் இரண்டு வால்யூம் நம்ம என்ன செய்யறோம் உங்களுக்கு கொடுக்குறோம். யூனிட் ஆறுக்கு முதல் வால்யூமை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருநூற்று எழுபத்தி நான்கு பக்கங்களும், இரண்டாவது வால்யூமை பொறுத்த வரைக்கும் முன்னூறு பக்கங்கள் சொல்லி யூனிட் ஆறு வந்து பாத்தீங்கன்னா நம்ம ரெண்டு வால்யூமாகவும், யூனிட் ஏழை பொறுத்த வரைக்கும் அதுவுமே இரண்டு வால்யூம், யூனிட் ஏழை பொறுத்த வரைக்கும் இரண்டு வால்யூம் சொல்லி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், ரெண்டு வால்யூம் தொகுத்திருக்கோம். ஸோ முதல் வால்யூம் யூனிட் ஏழை பொறுத்த வரைக்கும் நானூறு பக்கங்கள். ஸோ இரண்டாவது வால்யூமை எடுத்துக்கிற பட்சத்துல ஐநூற்று எண்பத்தி எட்டு பக்கங்கள்ங்கிறது இரண்டாவது வால்யூமாக. அதே மாதிரி யூனிட் எட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம ரெண்டு வால்யூம் என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணிருக்கோம். யூனிட் எட்டை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டு வால்யூம் கிரியேட் பண்ணிருக்கோம். ஸோ இந்த ரெண்டு வால்யூமை நம்ம எடுத்துக்கிற பட்சத்துல உங்களுக்கு முதல் வால்யூம் யூனிட் எட்டுல முதல் வால்யூமானது நானூற்று ஐந்து பக்கங்களையும், ஸோ இரண்டாவது வால்யூம் நானூறு பக்கங்களையும் உடையதாகவும், யூனிட் ஒன்பது பத்து இது இரண்டையுமே இணைத்து ஒரே புத்தகமாக கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். இது ரெண்டையுமே யூனிட் ஒன்பது பத்து பக்க புத்தகத்தை சேர்த்து ஐநூற்று முப்பத்தி எட்டு பக்கங்களை உடையதாக ஒரு புக். அப்ப டோட்டலா one two three four five six seven eight nine ten eleven சொல்லி பதினோரு புத்தகங்கள் உங்களுக்கு கொரியர் மூலம் நம்ம என்ன செஞ்சிடும், அனுப்பி வச்சிடும். அது போக இந்த புக்கை அடிப்படையா வச்சு நூற்றி ஐம்பது தேர்வுகள் அடுத்து பயிற்சி வகுப்பு நம்ம கொடுக்க போறோம். ஸோ இந்த புக்கோட ஸ்பெஷல்னு சொல்லும் போது இதுல இருந்து ஒன்லைன் நம்ம இம்பார்ட்டன்ஸை கிரியேட் பண்ணி கடைசி பக்கத்துல நம்ம என்ன செஞ்சிருப்போம், அந்த இம்பார்ட்டன்ஸை உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிருப்போம்.
சோ இந்த சூழ்நிலையில இந்த பத்து புக்கு பிளஸ் ஒரு புக்கு பதினோரு புக்குல நம்முடைய சுபிக்குழுவுல ஏற்கனவே சரிங்களா ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க, மெட்டீரியல் நான் வாங்கி இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் புதியதாக மெட்டீரியல் இந்த மெட்டீரியல் வாங்க வேண்டாம். இதுல ஒரு சில புத்தகங்களை மட்டும் நீங்க வாங்கினாலே போதும், பழைய கண்டென்ட்டை நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி நீங்க வாங்கக்கூடிய பகுதி எது சொல்லி பாத்தீங்கன்னா இந்த யூனிட் ஆறுல இருக்கக்கூடிய இரண்டாவது வால்யூம், யூனிட் ஏழுல இருக்கக்கூடிய ரெண்டாவது வால்யூம், யூனிட் எட்டுல இருக்கக்கூடிய ரெண்டாவது வால்யூம், இந்த மூன்று புத்தகங்கள். அதே மாதிரி ஒன்லைனுக்கு ஒரு புக்கு, சரிங்களா? ஒன்லைன் வேணுங்கிற பட்சத்துல, ஸோ ஒன்லைன் வேண்டாம்னா நீங்க அந்த மூணு புக்கு, ஒன்லைன் தேவைன்னா ஒன்லைனை ஃபுல்லா கம்பேர் பண்ணி ஒரு புக்கு, நான்கு புத்தகங்களை நீங்க வாங்கிக்கிட்டா போதும், வேற எதையுமே வாங்க வேண்டியதில்லை. எல்லா தகவல்களுமே இதுலயே உங்களுக்கு என்ன செஞ்சிடும், நம்ம அடக்கி கொடுத்துட்டோம். ஸோ ஆகவே ஆசிரியர்கள் இந்த தகவலை முழுமையாக பயன்படுத்திக்கலாம். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா PGTRB exam ஹிஸ்டரிக்கு நம்மளுடைய சிலபஸ். ஸோ இந்த சிலபஸ்ல முதல் பாகம், ஸோ பாகம் ஒன்று கொடுத்துருக்கோம், யூனிட் ஒன்னு. அதனுடைய கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் இந்திய வரலாற்றினுடைய நுழைவாயில், அடுத்து சிந்து நாகரிகம், அடுத்து வேத காலம். ஸோ வேத காலத்துக்கு வந்து மத மறுப்பு இயக்கங்கள், அடுத்து மகதத்தின் எழுச்சி வளர்ச்சி, ஸோ அடுத்து மௌரியர்களின் காலம், அதுக்கடுத்து சங்க காலம் முதல் குஷானர்கள் காலம் வரை கிமு இருநூற்று ஐம்பது முதல் முன்னூறு வரை, அடுத்து குப்தர்களின் காலம் கிபி முன்னூறு முதல் கிபி அறுநூறு, அடுத்து ஹர்ஷவர்தனர் காலம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தென்னிந்திய பேரரசுகள் பாகம் இரண்டாக. ஸோ இது ஃபுல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம கொடுத்திருக்கக்கூடிய முதல் யூனிட்டுக்கான கண்டென்ட். ஸோ இதுல ஒரு புக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். யூனிட் ரெண்டு மூணு இணைத்து ஒரு புக்கு, இரண்டாவது தொகுதி, அதற்கான சிலபஸ் சொல்லி பார்க்கின்ற பட்சத்துல இங்க கொடுத்துருக்கோம் பாருங்க, பாகம் இரண்டு மூன்று, யூனிட் ரெண்டு மூணுக்கு டெல்லி சுல்தானியம், சரிங்களா, பகுதி ஒன்று. அதே மாதிரி டெல்லி சுல்தானியம் பகுதி இரண்டு, பாமினி சுல்தான்களும் விஜயநகர பேரரசும், சரியா. அடுத்து முகலாய பேரரசு, முகலாயர் பேரரசுல பகுதி ஒன்று, பகுதி இரண்டு. அதே மாதிரி மராட்டியர்களின் எழுச்சி, சீக்கியர்கள், அந்த மராட்டியர் பகுதியிலேயே சீக்கியர்கள் வந்துருவாங்க. சோ அது போக கால வரிசை பட்டியல், அதே மாதிரி காலக்கோடு, முக்கிய ஒருவணி வினாக்கள், ஒரு வரி வினாக்கள். சோ இது ஃபுல்லாமே யூனிட் டூ அண்ட் த்ரீக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், கிரியேட் பண்ணியிருக்கோம். சோ அதே மாதிரி நான்காவது யூனிட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இங்க என்ன கள்ளிக்கோட்டையிலிருந்து பிளாசி வரை. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்திய ஐரோப்பிய குடியேற்றங்கள் சொல்லி கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்து யூனிட்டுக்குமே பதினோரு புக்கக்கூடிய கண்டென்ட் ஃபுல்லாமே இங்க நம்ம என்ன செஞ்சிருக்கோம், லைன் பை லைனா உங்களுக்கு பிஜி யூஜி கண்டென்ட்டை கவர் பண்ணி எல்லா தகவல்களுமே உள்ள இருக்கக்கூடிய அளவிற்கு வந்து பாத்தீங்கன்னா இம்பார்ட்டன்ஸ் ஃபுல்லா கிரியேட் பண்ணிட்டோம். இதுல இருந்து வினாக்கள் வெளியில் செல்லாத அளவிற்கு நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். இதனுடைய பிடிஎஃப் லிங்க் ஆனது இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குற ஒவ்வொரு ஆசிரியர்களும் இதை பயன்படுத்திக்கோங்க. பிடிஎஃப் தேவைங்கிற பட்சத்திலையும் சுபி குழுவை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல நாளை அல்லது நாளை மறுநாள் இந்த பதினோரு புத்தகத்தினுடைய பிடிஎஃப் சாம்பிளுக்கு உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ தேவைங்கிற பட்சத்துல மொபைல் ஆப்ஸ்லயும் சரி, இல்லைங்கிற பட்சத்துல நமது சுபி குழுவை தொடர்பு கொண்டு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுல வேற ஏதேனும் சந்தேகங்களாக இருக்கின்ற பட்சத்துல உங்களுடைய கருத்துக்களை சந்தேகங்களை சுபி குழுவோடன் இணைந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு சுபி குழுவை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.